நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் தனியார் கல்லூரி சார்பில் நடந்த தண்ணீர் பாதுகாப்பு மற்றும் உடல் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு மாரத்தானில் வெற்றி பெற்றவர்களுக்கு நடிகர் ஸ்ரீகாந்த் பரிசுகளை வழங்கினார். 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் என 2 பிரிவுகளாக நடந்த இந்த மாரத்தானில் ஆண்கள் பிரிவில் சதீஷ்குமார், தனுஜ் தாக்கூர் மற்றும் பெண்கள் பிரிவில் திவ்யா, சிவானி ஆகியோர் முதல் பரிசை தட்டிச் சென்றனர். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் வெகு விமரசையாக தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக உற்சவர் மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். மேலும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஞாயிறு விடுமுறையை முன்னிட்டு திருவண்ணாமலை Annamalai கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலை மோதியது. அதிகாலை 4:30 மணி முதல் நடை திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. ராஜகோபுரம் மற்றும் அம்மணி அம்மன் வாயில் வழியாக வந்த பக்தர்கள் சுமார் 3 மணி நேரம் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.